சில பேத்திக்கெல்லாம் யூடியூப்பை பத்தி என்னன்னே தெரியாது. அவங்க லான்ச் சேனல் ஆரம்பிச்சு, நான் அதாவது சேனல் ஆரம்பிச்சு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ பிளாக் நான் பேசுறேன் ஏதோ லூஸ் மாதிரி இந்த மாதிரி பேசி போட்டாலும் பரவாயில்ல. அதை விட்டு போட்டு எனக்கு வந்து யூடியூப்பை பத்தி எல்லாம் தெரியும், நான் உங்களுக்கு கத்துத்தரேன், எனக்கு இவ்வளவு அமௌண்ட் என்னென்னமோ வந்து எப்படி சொல்றது, எவ்வளவோ பேரு இந்த மாதிரி கிளம்பிட்டானுங்க. அதனால உஷாரா இருங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இது ஃபர்ஸ்ட் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பாத்தீங்களா, அதோட தொடர்ச்சி தான் இது. நான் அதுல சொல்லியிருப்பேன், அந்த ஒரு 5000 ரூபா வந்து கொடுத்து சென்னையில வந்து ஏமாந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். 5000 ரூபான்றது எனக்கு வந்து அந்த டைமிங்ல வந்து ரொம்ப பெரிய காசு தான். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா லோனு, அந்த மனைவியுள்ள வந்து லோன் போட்டு அந்த 5000 நான் கட்டினேன். அதை பத்தி தான் நான் இப்போ டீட்டெயிலாக சொல்ல போறேன். நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதுவும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, பிடிச்சவங்க மட்டும் நம்ம சேனலை பாருங்க. பேட் கமெண்ட் பண்ண நினைக்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு சென்னையில தான் ஒரு ட்ரிப்ல போய்கிட்டு இருக்கப்ப விஜய் சித்து அவங்க சேனலுக்கு வந்து எடிட் பண்றவரு என்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி விளாக் வீடியோ நீங்க போடுங்க, கண்டிப்பா வியூஸ் இருக்கும் அந்த பெரிய சேனல்ல அப்படி இப்படின்னு சொல்லவும் நான் ஒரு விளாக் வீடியோ எடுத்து அதில் போட்டேன். நான் போன வீடியோ சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறமா வந்து நான் இன்ஸ்டால ஒரு ஆடு பாக்குறேன். ஒரு ஆடு இல்லைங்க, இன்ஸ்டால எக்கச்சக்கமா இருக்கு. உங்க பேரை பிராண்ட் ஆக்கணுமா, மயிர் ஆக்கணுமா, நீங்க வந்து எடிட்டிங்ல அப்படியே ரெக்கார்டு படைக்கணுமா, ஆச்சா உச்சான்னு என்னென்னமோ. நீங்க இன்ஸ்டா திறந்தாலே உங்களுக்கு வந்து நிறைய விளம்பர ஆட்ஸ் எல்லாம் வரும். இன்ஸ்டா மட்டும் இல்ல, யூடியூப்லயும் தாங்க வருது. ஆனா அதுக்காக நான் எல்லா விதத்தையும் தப்பு சொல்ல வரல. வீடியோ ஃபுல்லா பாருங்க, நீங்களே வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது அதே போல நான் இன்ஸ்டால பார்த்துட்டு ஒருத்தருக்கு கால் பண்றேன். அவங்க 5000 என்கிட்ட கேட்குறாங்க. அதாவது ஃபுல் கோர்ஸ் ஆன்லைன் கிளாஸ் தான், ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாமே ஆன்லைன் தான். அவன் 5000 ரூபா உடனே மணி வீல லோனை போட்டு அவங்களுக்கும் 5000 ரூபா கட்டிட்டேன். 5000 ரூபா கட்டினதுக்கப்புறம் நான் ஃபோன் போட்டு பேசுகிறேன், என்னங்க இந்த மாதிரி ஜாயின் பண்ணிருக்கேன், எனக்கு வந்து என்னோட சேனல் வந்து க்ரோத் பண்ணணும், சேனல் டெத் ஆயிடுச்சு, க்ரோத் பண்ணணும், எனக்கு வந்து பெருசாக எடிட்டிங் தெரியாது, நான் எடிட்டிங் மெயினாக எடிட்டிங் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து 5000 ரூபா கட்டி ஜாயின் பண்ணேன் அப்படின்னு. சரி ஒரு நாள் வாங்க நேரில் மீட் பண்ணி பேசுவோம் அப்படின்னும். நாங்கள் நேரில் எல்லாம் போய் என்னை வச்சு வீடியோ கூட எடுத்தாங்க, வீடியோ எல்லாம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பேசணும், நல்லா தான் பேசுனாங்க. ஆனால் அன்னைக்கு தான் நாங்கள் மீட் பண்ணுறது லாஸ்ட்டு, பேசுனது லாஸ்ட்டு. என்னோட சேனல் இன்னொன்று வந்து ஹெல்த் ரிலேட்டடாக ஒரு சேனல் வந்து இருக்கு, 1 லட்சத்தி சம்திங் சப்ஸ்கிரைபர் என்னமோ இருந்துச்சு. எல்லாத்தையுமே அவங்க பார்த்தாங்க, எல்லாமே இன்கம் எல்லாமே காமிச்ச நானும் எல்லாத்தையுமே பார்த்தாங்க. அந்த ஒரு சேனல்ல, பெரிய சேனல்ல வந்து சில்வர் பிளே பட்டன் நான் அப்ளை பண்ணி வாங்கவே இல்லை. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, அந்த சில்வர் பிளே பட்டன் இந்த சேனலுக்கு நீங்க வாங்கலைங்கல்ல, எனக்கு நீங்க வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. நான் அதுக்கும் சரின்ட்டேன். சரி சும்மா தானே கிடக்கு, கொடுத்துருவோம் சில்வர் பிளே பட்டன் தானே அப்படின்ட்டு. யாருங்க மற்றவங்க கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா எனக்கு தெரியல. நான் இந்த வார்த்தையை தான் சொன்னேன். ஓகேங்க நான் அப்ளை பண்ணி தர்றேன், உங்க பேரை போட்டுருக்கேன், நானே அப்ளை பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுத்துறேன் அப்படி தான் சொன்னேன்.
அவங்களும் அப்ப சரின்னு சொல்லிட்டு ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, உங்க மெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இப்படி யாராவது கேட்பாங்களா? அது யாரா இருந்தாலும் நீங்க என்ன சொல்லுவீங்க யோசிச்சு பாருங்க. உங்க மெயில் ஐடி உங்க பாஸ்வேர்டை நீங்க கொடுப்பீங்களா? நான் அதுக்கும் சரின்னு சொல்லிட்டேன். அவன் சரின்னு சொல்லிட்டு ஓகேங்க ஒரு 2 நாள் டைம் கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நானும் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டேன். ரெண்டாவது ஒரு 2 நாள் கழிச்சு திரும்ப அவங்களாம் ஃபோன் போட்டு, பிரதர் அப்ளை பண்ணலாமா அந்த இது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்கவும் நானும் மாட்டேன்னு சொல்லிட்டேன். இல்லை பிரதர் வீட்டில் சத்தம் போடுறாங்க, என்னால் அப்படி பண்ண முடியாது அப்படின்ட்டேன். அவ்வளோதாங்க பேசுனது, சொல்லி முடிஞ்சுச்சு. அந்த பேசின அடுத்து கொஞ்ச நேரத்திலேயே வந்து அந்த ஜாயின் நம்ம காசு கட்டினதுக்கு ஒரு ஜாயின் பண்ணி விடுவாங்க பார்த்தியா, நம்ம மெயில் ஐடியில் பாஸ்வேர்ட்லாம் போட்டு அதில் ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா. அந்த இதுல வந்து இல்லை என்னோட இது வந்து மெயில் உள்ள லாகினே பண்ண முடியல. அடுத்ததா வந்து வாட்ஸ்அப் ஒரு குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி விட்டுருந்தாங்க. அந்த குரூப்ல இருந்தும் என்னை ரிமூவ் பண்ணி விடுறாங்க. நான் திரும்ப ரிட்டர்ன் ஃபோன் போட்டுலாம் கேட்கல. ஸோ நம்ம இப்படி சொன்னதுனாலதான் அவங்க வந்து இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இனி எதுக்கு இவங்ககிட்ட போய் நம்ம பேசுறது, அவங்ககிட்ட அப்படி ஒன்றும் நம்ம கத்துக்கிட்டு வீடியோ மயிர் போடணும்னு அவசியம் மயிரே இல்லை. அதுக்கு நம்ம வர்றத இப்ப நான் எதுக்கு இந்த வீடியோ எடுத்தேன்னா, நீங்க இன்ஸ்டாவை பார்த்ததுமே நிறைய ஆடு வரும், வீடியோ எடிட்டிங் கத்து தரோம், உங்களுக்கு அந்த கிளாஸ் பண்றோம் இந்த கிளாஸ் பண்றோம், ஏஏ லொட்டு லொசுக்குன்னு என்னென்னமோ சொல்லுவானுங்க. அதாவது எல்லா வித்தையும் நான் அப்படி சொல்ல வரல. 1க்கு 100 முறை உங்களுக்கு தேவையானது என்னவோ அதை மட்டும் பேசுங்க, அதை மட்டும் செய்யுங்க. ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் நான் இதை சொல்லுவேன். இந்த மாதிரிலாம் நடக்குது, அதனால பார்த்து இருந்துக்கோங்க. நான் ரிட்டர்ன் அவங்க ஃபோன் போட்டுலாம் கேட்கல, போனா போதுங்கிறத போ, எவ்வளவு போச்சு 5000 தானே போனா போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். அதனால உஷாராயிருங்கன்னு சொல்ல வர்றேன். சில பேத்திக்கெல்லாம் யூடியூப்பை பத்தி என்னன்னே தெரியாது. அவங்கெல்லாம் சேனல் ஆரம்பிச்சு, நான் அதாவது சேனல் ஆரம்பிச்சு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ பிளாக் நான் பேசுறேன் ஏதோ லூசு மாதிரி இந்த மாதிரி பேசி போட்டாலும் பரவாயில்ல. அதை விட்டு போட்டு எனக்கு வந்து யூடியூப்பை பத்தி எல்லாம் தெரியும், நான் உங்களுக்கு கத்துத்தரேன், எனக்கு இவ்வளவு அமௌண்ட் என்னென்னமோ வந்து எப்படி சொல்றது, எவ்வளவோ பேரு இந்த மாதிரி கிளம்பிட்டானுங்க. அதனால உஷாரா இருங்க. நானாவது 5000 தான் ஏமாந்தேன், எனக்கு தெரிஞ்சவரை இதை விட அதிகமாவே ஏமாந்துருக்காரு. அதனாலதான் இவ்வளவு தூரம் சொல்றேன். ஓகேங்க, நம்ம சேனல்ல தொடர்ந்து பாருங்க. இது போன்ற தொடர்ந்து வீடியோ அப்லோட் ஆக போகுது. அது மட்டும் இல்லைங்க, இப்ப அடுத்து ஒரு சேலஞ்சு வீடியோ ஒன்று வரப்போகுது. சீக்கிரமா இன்னும் அநேகமா ஒரு 2 டேஸ்க்குள்ள கண்டினியூவா டெய்லியும் வந்து அப்லோட் ஆகும். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இது போன்ற இன்னொரு வீடியோல மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.